ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து செடி வாங்கியிருந்தோம் இல்லைங்களா? அங்கே பாருங்களேன், ஹீஷாவில் வந்து நம்ம வாங்கிட்டு வந்திருந்தோம். அந்த செடியெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாகிடுச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம ஒரு டைம் வந்து வாங்கிட்டு வந்தோம். அந்த செடி எல்லாமே வந்து வச்சுருக்கோம். அந்த செடியெல்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ரொம்ப பெருசாகிடுச்சு. அந்த செடியை வந்து நான் பாருங்கள் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, அங்கே பாருங்கள், அங்கே எவ்வளோ பெரிய செடி பாருங்கள். அந்த இடத்துல பாருங்கள் இருக்குது. தொட்டிக்கிட்ட நேராக பார்த்தீங்கன்னா பாருங்களேன், அந்த செடி வந்து எவ்வளோ பெருசு பார்த்திங்கன்னா வந்திருக்குங்க. அதே செடி தான், அந்த செடி தான் பார்த்திங்கன்னா இந்த செடிங்க. இதிலே பார்த்திங்கன்னா குட்டி செடி வந்து பார்த்திங்கன்னா இதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குட்டி செடி. அதை விட கொஞ்சம் பெரிய செடி பார்த்திங்கன்னா இது. அதை விட கொஞ்சம் பெரிய செடி பார்த்தீங்கன்னா அங்கே அது. அதே மாதிரி ஒரு பெரிய செடி பார்த்திங்கன்னா இங்கே வந்து நம்ம வச்சுருக்குறோம். ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக நல்லா வந்திருக்குதுங்க. இங்கே பாருங்களேன், அந்த செடி பாருங்கள் எவ்வளோ பெருசாக வந்திருக்குது. நம்ம தென்னை மரத்துக்கு இடையில இடையில தாங்க வச்சுருக்கோம் அந்த செடி எல்லாமே. இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா, இந்த செடி தாங்க. இந்த செடி பேர் வந்துட்டு ஒரு நிமிஷங்க. இந்த செடி பேர் பார்த்தீங்கன்னா மகாகனி செடியாமாங்க. இந்த பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டுக்கு தாங்க தெரியும் என்னென்ன செடின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்களேன், இந்த செடி பார்த்தீங்கன்னா வெறும் 3 ரூபாய்க்கு தாங்க வாங்கியிருந்தோம். இந்த செடி பாருங்களேன் எவ்வளோ பெருசு வந்திருக்குது பாருங்கள். நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு தென்னை மரத்துக்கும் அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இன்னொரு தென்னை மரம் பாருங்கள் அங்கே இருக்குது. இந்த மாதிரி தென்னை மரத்துக்கு இடையில பார்த்திங்கன்னா நம்ம செடி தாங்க வச்சு விட்டுருக்கோம். இப்போ இந்த தென்னை மரத்துக்கும் அந்த தென்னை மரத்துக்கும் பார்த்திங்கன்னா நிறைய கேப் இருக்குது. அப்போ அதனால் பார்த்திங்கன்னா இதில் வந்து 3 செடி வச்சு விட்ருக்காங்க. இங்கே அந்த தென்னை மரம் இருக்குது இல்லைங்களா, அதுக்கடையில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நாவல் பழம் செடி வந்து வச்சுருக்கோம். இது பாருங்களா நல்லா பெருசாகிடுச்சு. இது வச்சு பார்த்திங்கன்னா இப்போ 1.25 வருஷம் தாங்க ஆகுது. இது பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து தேக்கு. இது பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக நல்லா வந்திருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மகாகனி செடிங்க. பாருங்கள், 3 ரூபாய்க்கு வாங்கின செடி பார்த்திங்கன்னா எவ்வளோ பெருசாக வந்து வந்திருக்குது பாருங்களேன். இந்த செடியெல்லாமே பார்த்திங்கன்னா தாங்க நம்ம கவரில் வந்து ரெண்டாவது ட்ரிப்பு ஒரு ட்ரிப்பு வாங்கி வச்சோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ட்ரிப் வந்து வாங்கி வச்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ 1.5 வருஷம் பக்கம் ஆகுது. இவ்வளோ அளவுக்கு வந்துருச்சு. நம்ம தோட்டம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இங்கே வந்துட்டு தென்னை மரத்துக்கு இடையில வச்சுருக்குறோம். ரெண்டாவது ட்ரிப்பும் பார்த்திங்கன்னா வந்துட்டு வாங்கி வச்சுருக்குறாங்க. அந்த செடியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கவரில் இருக்குது. இன்னும் எங்கே பார்த்திங்கன்னா வைக்கிறதுன்னு தெரியாமன்னு சொல்லிட்டு இந்த கவர்லாம் வச்சது போக பார்த்திங்கன்னா ரெண்டாவது ட்ரிப்பில் வந்து மீதி செடி இவ்வளோ வந்து வந்துருச்சுங்க. இது என்னன்னு இப்போ பார்த்திங்கன்னா இதில் பாருங்களேன், இந்த இடத்துல வந்து இந்த சேனக்கிழங்கு இருக்குது இல்லைங்களா, அது ஏதோ கொஞ்சோண்டு இருந்திருக்கும் போல இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே செடி மாதிரியே அந்த இடத்துல வந்துருச்சுங்க. இந்த இதுவும் சேனக்கிழங்கு தான். என்னடா வேணுமா உனக்கு? சாப்பிட்றியா? இங்கே பாருங்க, இதோ இது பாருங்க செடி நல்லா வந்துச்சு. ஏன்டா டே என்னடா சாப்பிட்றது இல்லைடா.
குட்டி பசங்க பாருங்க, ரெண்டு பேர் வந்துட்டானுங்க. இந்த செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்து வைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள், இந்த செடி இந்த பக்கம் எல்லாம் நகர்த்தி வச்சுட்டேன். இதில் ஈட்டி மகாகனி இதெல்லாம் செடி வந்து இதில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா சரி நகர்த்தி வைக்கலாம், இந்த இடம்லாம் வந்து அப்படியே கொஞ்சம் க்ளீன் பண்ணி விடலாம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா காலையிலேருந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்து இது பண்ணேன். இப்போ இங்கே பார்த்திங்கன்னா எல்லாம் ஃபுல்லாகவே வந்து செடியே இருந்துச்சு. சரி எடுத்து இந்த பக்கம் ஓரமாக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செடியை வந்து எடுத்து பார்க்குறேங்க. வேரோட வேராக பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒட்டிக்கிச்சு. இதில் பாருங்க, இதோ இது பாருங்கள், இந்த இடத்துல பாருங்க, இதோ வேர் போயிட்டுருக்கு பாருங்கள். டேய், இந்த செடியெல்லாம் பார்த்திங்கன்னா உள்ளே வேர் இருக்குங்க. இது எடுக்கவே முடியல, ஃபுல்லாக வேராக பார்த்திங்கன்னா ஒட்டிக்கிட்டே இருக்குது. நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிச்சு. இந்த செடியெலாம் பார்த்திங்கன்னா அடுத்தது நம்ம இப்போ வந்து பொள்ளாச்சி போயிருந்தாங்க இல்லைங்களா, அவங்க பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவாக போட்டிருந்தேன். இது காம்பு வளைஞ்ச மாதிரி இருக்குங்களே. இது வந்து பார்த்திங்கன்னா செண்பக பூச்செடிங்க. இது காம்பு வளைஞ்ச மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா செண்பக செடி. இது வந்து கொய்யா செடி. இது வந்து பார்த்திங்கன்னா மகாகனி அந்த செடி. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து எடுத்து வைக்கணுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வேர் வந்து கையில் வந்து இழுக்க முடியலைங்க, எங்கே கட்டாயி உடஞ்சிருப்போன்னு சொல்லிட்டு பயமாகவே இருக்குது. இப்போ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு 4 செடி பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா மண்ணோட மண்ணாக தரையோட தரையாக பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து போயிடுச்சுங்க. அதுவும் பாருங்கள், வேர் பாருங்கள் ஃபுல்லாக இருக்குது. இதுலேயும் பார்த்திங்கன்னா வேர் ஃபுல்லாக போயிடுச்சு. செடி அப்படியே பார்த்திங்கன்னா அப்படியே வளர்ந்த மாதிரி வந்துருச்சுங்க. இது பார்த்திங்கன்னா அப்படியே குழு குழு குழுன்னு பாருங்களேன், செடி எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா வளர்ந்து போக முடியாது, ஏன்னா நட்டாக இருக்குது. இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இன்னொரு பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நாளையில் வந்துட்டு இதை வந்து எடுத்துடணும். ஏன்னா இதுக்கு மேலே வந்து போச்சுன்னா வந்து வீடு வந்து இந்த இடத்துல இடிக்குது இல்லைங்களா, அதனால் வந்துட்டு இதாக இருக்கும். எங்கே இனிமேல் இந்த செடி வந்து வைக்கிறது அப்படின்னு ஒன்றுமே வந்து புரியல. ஏன்னா எல்லா இடத்துலையுமே வந்துட்டு நம்ம வந்து வச்சு முடிச்சிட்டோம் இல்லைங்களா, அதனால் வந்து இந்த செடி அப்படியே மீதி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு இடம் வந்து சூஸ் பண்ணி வைக்கணும். ஏன்னா எல்லாம் இந்த பாக்கு தோட்டத்தில் எல்லாமே பார்த்திங்கன்னா தென்னங்கன்றுக்கு தென்னங்கன்று இடையில வந்துட்டு ஏதாவது ஒரு செடி இந்த மாதிரி வச்சுட்டோம். நாவப்பழம் செடி, இல்லை தேக்கு செடி, இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு செடி வச்சு முடிச்சிட்டோம் அந்த வயலை சுற்றியுமே. இது வந்து நீ எடுத்து அடுத்த டைம் எங்கேயாவது வைக்கிற மாதிரி இருந்தால் இதுக்கு ஒரு இடம் வந்து தொலைவி எதுக்கும் டிஸ்டர்ப் இல்லாத மாதிரி வரணும். ஆனால் இது வந்து அப்படியே தேக்கு மாதிரி குச்சி பார்த்திங்கன்னா நீளமாக பாருங்கள், அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்குது. இந்த செடினால எந்த டிஸ்டர்புமே இல்லை. நல்லா தலை தலை தலைன்னு பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துருக்குது. பார்க்குறதே பார்த்திங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க. ஓகேங்க, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்க, பைங்க.